நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிறுவனமான, அதாவது ஹுண்டாயுடைய சப்ளையர் நிறுவனமான சாரதா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிய ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் மற்றும் அது மட்டும் இல்லாமல் இதற்கான தொலைபேசி எண்ணும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்து முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயது வரையுடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பிற்கு முயற்சிக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் தற்போதைக்கு வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா ஐம்பதற்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கான மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இதுவே பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ படித்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். விருப்பம் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ் கூட ஓட்டி பார்க்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன் ஹவருக்கு பார்த்தீங்கன்னா ஓட்டிக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த நிறுவனத்தில் பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேர வேலை நேரமாக இருக்கும். சுழற்சி முறையில் தான் உங்களுக்கான வேலை வாய்ப்புகளும் இருக்கும். இந்த வேலைக்கான ஷிஃப்ட் டைமிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணிலேருந்து மாலை நான்கு முப்பது மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மாலை நான்கு முப்பது மணிலேருந்து இரவு ஒரு மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு மணிலேருந்து காலை எட்டு மணி வரைக்கும் இருக்கும் அப்படின்றதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய இருங்காட்டுக்கோட்டையில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வேலைவாய்ப்பை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.